கண்ணன் தூது போனான். கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையிலே நடக்கிற சண்டையை தவிர்ப்பதற்காக கண்ணன் தூது போனான். தூது போகும்போது என்ன ரிக்வெஸ்ட்? நாட்டுல பாதிய கூட அதான ரிக்வெஸ்ட். அப்ப அவன் தோத்து போனா, நீ 13 வருஷம் அவனை காட்டுல இருக்க சொன்ன, இருந்துட்டான் வந்துட்டான். இப்ப அவன் நாட்டை அவனுக்கு திருப்பி கொடுத்துருப்பான், இதானப்பா நியாயம். அவன் முடியாதுன்றான். நாட்டுல பாதிய கொடு, முடியாதுன்றான். கண்ணன் கேட்டார், 5 கிராமங்களையாவது கொடு. இப்ப 5 கிராமங்களை கேட்பது புத்திசாலித்தனமான கோரிக்கையா என்றால் இல்லை. பாதி நாட்டை கேட்டவன் 5 கிராமத்தோட திரும்பி வந்தா உத்தேசித்ததை விட குறைவானதை கண்ணன் கேட்டிருக்கிறான். ஆனால் ஏன் கேட்டான்? இந்த 5 பாண்டவர்களுக்கும் கால் ஊன்ற நிலம் இருந்தால் போதும், இந்த போரை தவிர்க்க வேண்டும் என்றால் நான் கொஞ்சம் தழைந்து போனால் தவறல்ல என்று கண்ணன் கேட்டான் அல்லவா? துரியோதனன் அது கூட ஒத்துக்கல. அதனால்தான் போர் வந்தது, குலமே அழிந்தது. அதுதான் காம்ப்ரமைஸ். சில சமயம் வாழ்க்கையில காம்ப்ரமைஸ் பண்ணா ஒன்னும் கெட்டு போகாது. விட்டு கொடுத்தவன் கெட்டு போவது இல்லை. பல பேர் ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். நான் 45 லட்சம் போச்சுமா, 50 லட்சம் ப்ராப்பர்ட்டியில 5 லட்சத்தை வாங்கிட்டு வந்தா 45 லட்சம் போச்சு இல்ல. 45 லட்சம் போனா போட்டோம், அண்ணன்ற ஒரு உறவு இருக்கே, அதுக்கு 45 லட்சம் ஈடாகுமா? கிடைக்குமா? கிடைக்குமா? இந்த மண்ணிலே பிறந்த போது அவன் கையை பிடிச்சிட்டு தானே நான் பிறந்தேன். நான் பள்ளிக்கு போற போது நானும் அவனும் கையை பிடிச்சிட்டு தானே சார் போனோம். என்னை யாராவது அடிச்சாக்க என் தம்பியை எவன்டா அடிச்சான்னு வந்தவன் அவன் தானே சார். அந்த உறவு இருக்கிறதே, அதை பணத்தாலே மதிப்பிட முடியுமா? அது எங்க அண்ணனுக்கு புரியல, இன்னைக்கு புரியல, நாளைக்கு புரியும். ஆனா எனக்கு புரிஞ்சிருச்சு. போனது 45 லட்சம் தான், ஆனா எனக்கு கிடைத்தது இந்த உறவு கிடைத்திருக்கிறதுன்னு நினைக்கிறவன் தான் இந்த உலகத்தில் நிம்மதியாக தூங்கக்கூடியவன். அப்ப sometimes you go for compromise because பெரிய அழிவுகளை சிதைவுகளை தவிர்ப்பதற்காக சில சின்ன விஷயங்களை விட்டு கொடுத்தா தப்பில்லை. முரண்களை முறியடிப்பதற்கு குறைவான சொல்யூஷன் கூட நல்லதுதான். கடைசி சொல்யூஷன் கொலாபரேஷன். அது எவன்கிட்ட சண்டையோ அவன்கிட்டயே நேர போய் பேசி ஒரு முடிவுக்கு வருது. இந்த நடுவுல இருக்கிற ஆட்களை மாத்திரம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. இவன் அந்த ஆள்கிட்ட சொல்லி, அந்த ஆள் நம்ம ஆள்கிட்ட சொல்லி, நம்ம ஆள் இன்னொரு ஆள்கிட்ட சொல்லி அவன் அவன் தின்னுடுவான். 45 லட்சம் அங்கேயே போயிடும். யாரோட பிரச்சனையோ நேரே அணுகி பேசுவதில் நன்மைகள் இருக்கிறது. ஜெஃப்ரி ஆர்ச்சரனுடைய can and able என்கின்ற ஆங்கில நாவல் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு வந்திருக்கிறது. ஸ்ட்ராங்கா உங்களுக்கு அதை சிபாரிசு செய்கிறேன், தயவு செய்து அதை படிங்கள். பெரிய நாவல், ஆனா அதை விட சுவாரஸ்யமாக எழுதப்பட்ட புத்தகங்கள் இருக்கவே முடியாது. Can able 2 பேரு, உறவுக்காரன் கிடையாது, சொந்தக்காரன் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, ஒத்தனை ஒத்தன் பார்த்துக்கிட்டதே கிடையாது.
ஒருத்தன் பேங்க் அதிகாரி, இன்னொருத்தன் சிறு தொழில் செய்யறதுக்கு வரான். இந்த பேங்க் அதிகாரி இவனோட அப்ளிகேஷனை பார்த்து லோனை ரிஜெக்ட் பண்ணிட்டான். இவ்வளவுதான் சார் நடக்குது. லைஃப் லாங் ரெண்டு பேருக்கும் விரோதம் முற்றிக்கொண்டே போகிறது. இவனும் ரொம்ப பெரிய ஆளாயிட்டான், இவனும் ரொம்ப பெரிய ஆளாயிட்டான். ஒத்தனை ஒத்தன் வெட்டிக்கிட்டே இருக்கான், ஆப்பு வச்சுக்கிட்டே இருக்கான். அவன் நடந்த பாதையில் இவன் வந்து வெடி வைக்கிறான், இவன் நடக்கிற பாதையில் அவன் குழிய வெட்டுறான். அப்படி ஒரு 60 வருஷ பகை. இவன் பையனுக்கும் இவன் பையனுக்கும் பகை, இவன் பேரனுக்கும் அவன் பேரனுக்கும் பகை, பரம்பரை பரம்பரையாக தொடர்கிறது. கடைசியில ரெண்டு பேருக்கும் ரொம்ப வயசாயிருச்சு. கேனும் ஏபிளும் ஒரு பார்க்ல மீட் பண்ணிக்கிறாங்க தற்செயலாக. இவன் உட்கார்ந்திருக்கான், அவன் வாக்கிங் போறான். அவன் ஹேட்டை எடுத்து இவனுக்கு, இங்கிலீஷ்காரங்கெல்லாம் அப்படிதான் வணக்கம் சொல்லுவாங்க, தொப்பி எடுத்து இப்படி வணக்கம் சொல்லுவாங்க. ஹேட்டை எடுத்து வணக்கம் சொன்னான். அப்ப இவன் நினைச்சுக்கிட்டானா, என்ன காரணத்துக்காக நான் 60 வருஷம் இவனோட சண்டை போட்டு என் வாழ்க்கையில வேஸ்ட் பண்ணிக்கிட்டேன்னு நினைச்சான். இந்த ஞானம் முதல்லயே வந்திருந்தா, நேர ஒருத்தர் ஒருத்தர் போய் சந்திச்சிருந்தா, 60 வருஷம் ஒத்தனை இன்னொருத்த எப்படி அழிக்கிறதுனே பிளான் பண்ணி வாழ்ந்தானே, அந்த வாழ்க்கை இனிமே திரும்பி கிடைக்காது. போனது போனது தானே சாமி. That is collaboration. நேர போய் பார்த்து பேசி ரெண்டு பேருக்கும் சமமான ஒரு தீர்வு.